எடுத்து மாற்றிடுங்க. சும்மா அப்படியே சுற்றி உடனடியாக எடுத்துருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நிற்கிறது என்னோடய வயலில். நான் இப்போ உங்களுக்கு அன்றாடம் க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகாய், அதாவது நாட்டு மிளகாய், நான் எங்கள் எங்கள் ஊரில் பச்சை மிளகாய்னு சொல்லுவோம், குண்டா இருக்கும்ல அந்த மிளகாய் என்ன போட்டு கிளையல் பண்ணுறேன், எப்படி பாத்தி அமைக்கிறேன், எவ்வளோ இடைவெளியில் நடுறேங்கிறது முழுசாக உங்களுக்கு அந்த நடக்கூடிய விதத்தை சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல பாருங்கள், சூடோலின் பவுடர் விரித்து ஓரடி ஆழத்துக்கு தான் கிளையல் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த ஓடையெல்லாம் கோரி சைடில் ஒட்டி விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்குங்க. இப்போ அந்த கிளையல் பண்ணி போட்ட இடம் மழை பெஞ்சு மீண்டும் சேர்ந்துருச்சு, நல்லா கட்டி ஆயிடுச்சு. நான் மீண்டும் அந்த இடத்துல ஒரு சிறு கிளையல் பண்ணி போட்டிருக்கிறேன். அது ரெண்டு மூணு நாள் ஆச்சு, அது பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் அப்படியே காஞ்சி கிடக்கு. நீ இந்த இடத்த பாத்தி ரெடி பண்ணுவோம். அதாவது மூணு அடி அகலத்துக்கு நான் அப்படி நீளமாக பாத்தி ரெடி பண்ணுறேன். இந்த இடைப்பகுதி வந்து இந்த பக்கமும் மூணு லைன் மிளகு தை வரும், இந்த பக்கம் மூணு லைன் மிளகு தை வரும். இது வந்து நடக்கக்கூடிய இடைப்பகுதி. இந்த மாதிரி இடைப்பகுதியில் ஒரு தடம் விட்டுங்க, நமக்கு பந்து பார்க்குறதுக்கு, உரம் போடுறதுக்கு, மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ரெண்டு பக்கமும் பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே காய போட்ட சாணி இந்த மாதிரி விரித்து போடுங்க. பாருங்க, நம்ம போட்ட சாணிக்கு மேலே சூடோமோனஸ் பவுடர் போடுறேன்.
சூடோமோனஸ் கலந்த கலவை தண்ணியும் ஊற்றலாம். நான் கொஞ்சம் சூடோமோனஸ் அதிகமாக தரையில் போட்டிருக்கிறேன், அதனால் வெறும் தண்ணியே தெளிக்கிறேன். கண்டிப்பாக தை நடுவுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி தெளிக்கணும். மொத்தமாக தெளிக்கிறேன். தை நட போகிறேன். அதாவது மூணு அடி அகலத்தில் பாத்தி எடுத்து போட்டிருந்தேன். அதாவது மூணு லைன் நடுறேன். நடக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக ஒரு அடி தூரத்துக்கு ஒரு தை நடுறேன் பாருங்கள். ரெண்டு அத்தமும் ரெண்டு லைனு, நடுப்பால ஒரு லைனு. ஓகே, கவனமாக கேளுங்க. இது வந்து கீரையை விடவும், அதாவது தண்டு கீரைகளை கீரை வகையை விட ரொம்ப மிருதுவானது இதோட தண்டு பகுதி. கீரை வந்து வாடியாச்சுன்னா ரெண்டு தண்ணி ஊற்றினா எலும்பிடும். இது வந்து மிளகு தை வந்து வாடியாச்சுன்னா அது அப்படியே கருகி போயிடும், எலும்பாது. அது பார்த்துருந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு தண்ணி ஊற்ற வேண்டிய இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தை நடுறேன் பாருங்க. கரெக்டாக ஒரு இன்ச் ஆழத்துக்கு விரலால் ஒரு குழியை எடுத்து அப்படியே இருத்தி நடுறேன். இந்த இருத்தும்போ பக்கத்தில் இந்த மாதிரி இது வந்து மண், கல்லுகள் இருக்கக்கூடாது, கல்லோட சேர்த்து இருக்க இருத்தக்கூடாது. இந்த ஒரு இன்ச்சு தூரம் மூட்டிலேருந்து ஒரு இன்ச்சு தூரத்தில் வச்சு இப்படி கையால் அழுத்தி விடுவோம். இந்த அழுத்துறது கட்டாயம் அழுத்தணும். ஒரு இன்ச்சு குறையாமல் ஒரு இன்ச்சு ஆழத்துக்கு நடணும். கரையிலேருந்து ரெண்டு வரி நட்டம் பாருங்க. இனி அடுத்த வரி ஓடைக்குள்ளே இறங்கி நின்றுக்கிட்டு நடுறேன். இந்த பாருங்க, அவங்க தை பிடுங்கி தரும்போ கூடவே சிறு சிறு தைகளும் வரும். அதை வந்து தனியாக நடாதீங்க, அது ஒரு பெரிய தைக்கை கூட சேர்த்தே நட்டுருங்க. தை நட்டுருக்கிறோம் பாருங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. தண்ணி கண்டிப்பாக ஸ்ப்ரே வடிவில் தான் ஊற்றணும். ஸ்ப்ரே வடிவில் தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு தைக்கு மேலே அப்படியே காட்டிக்கிட்டே நிற்காதீங்க, எடுத்து மாற்றிடுங்க. சும்மா அப்படியே சுற்றி உடனடியாக எடுத்துருங்க. ஒரு சின்ன வேலை இருக்குது, அதோட முக்கியமான வேலை அது கூட பாருங்கள். இந்த பாருங்க, மீதி வந்த தைகளை நம்ம இந்த மாதிரி கூட்டமாக எங்கேயும் நட்டு வைக்கக்கூடாது, ஞாபகம் இருக்கட்டும். இது ஒன்று ஒன்று டச் பண்ணி சீக்கிரமாக அழுகிரும். அதனால் இதை தனித்தனியாக ஒரு ஓர பகுதியில் அப்படியே ஊனி விடுங்க. எப்போ தை நட்டாலும் சாயங்கால வேளையில தான் நடுங்க, ரொம்ப கவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இப்படி நட்டேன்னு யோசிக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த பிட்டில் பூச்சி வெட்டி மற்றபடியும் ஒரு சில தைகள் கருகி போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இந்த இடையில நம்ம நட்ட தைகளை இந்த மாதிரி ரெண்டு விரலால் பிடுங்கி எடுக்கணும். இப்படி பிடுங்கி எடுத்து கொண்டு போய் எந்த இடத்துல தை கருகி போச்சோ அந்த இடத்துல நம்ம ஒரு குண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன ஒரு பெரு கொஞ்சம் பெரிய அளவில் குண்டு எடுத்து இந்த மண்ணோட மண்ணாக அப்படியே நட்டு வைக்கணும். இறுதியில் ஒரு முக்கியமான வேலை, நான் கத்திரி தை நட்டப்போ அதை என்னன்னு சொன்னேன். இனி என்ன, நம்ம தை நட்டு முடியாச்சு, தினமும் இந்த இது வாடி கருகி போக விடக்கூடாது. கருகி போச்சுன்னா வாடி மண்ணோடு மண் வெயிலுமா ஒட்டியாச்சுன்னா அப்புறமா அது முளைச்சி வராது, கருகிரும். அதனால் நம்ம பார்த்துருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தண்ணி ஊற்றணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு தண்ணியாவது ஒரு நாளைக்கு ஊற்ற வேண்டிய இருக்கும், ஒரு அஞ்சு நாளைக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம தை நட்டாச்சு. தை நட்டு நாலு மணிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். எல்லா தைகளும் ஸ்டெடியாக ஆயாச்சு பாருங்கள். இப்போ ஒரு சில தைகள் மண்ணோடு மண்ணாக விழுந்து கிடக்கும். இதை பாருங்கள், அந்த இந்த இலை வந்து மண்ணில் ஒட்டி இருக்கு. நம்ம தட்டி விட் விட்டாச்சுன்னா உடனே நிமிந்துரும். இதை பாருங்க, இது கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்து விடுங்க. இந்த தைகளை இப்போ இப்படி தட்டி விடலைன்னா இது நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் இந்த தை இப்படியே மண்ணோட மண் ஒட்டி இருக்கும். இதை பாருங்க, இப்போ இது நிமிந்துரும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா இதை பாருங்க, இதை பாருங்க. இந்த இது முக்கியமாக இந்த வேலை செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறு விவசாயி எண்ணெய் போட்டு கிளையல் பண்ணேன், ரெண்டாவது சிறு கிளையல் போட்டேன், பாத்தி அமைச்சது, தை நட்டது, தண்ணி ஊற்றுனது முழுசாக காட்டினேன். இனி நாலு நாளைக்கு குறையாமல் ஒரு நாலு அஞ்சு தண்ணி ஊற்றணும், அதான் முக்கியமான வேலை. சரி, ஓகே நண்பர்களே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது அன்றாட நம்ம சமையலுக்கு தினமும் எடுக்கக்கூடிய ஒரு காய் காய்கறி வகையில் தான் ஒன்று தான் இந்த பச்சை மிளகாய், அதாவது இந்த சாம்பார் மிளகாய். கண்டிப்பாக நீங்களும் ஒரு பத்து பத்து தான் வீட்டில் தட்டு விடுங்க, அழகாக உங்களுக்கும் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க போக வேண்டிய தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Bye bye.